ரெசிபி ரெடி பண்ணுறதுக்காக ஒரு பாத்திரம் எடுத்து லெமன் சைஸ் புளி உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு 3/4 டம்ளர் அளவுக்கு நல்லா சுடுதண்ணி உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்து ஒரு 1/4 மணி நேரம் அப்படியே இருக்கட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து கரைச்சி உள்ள சேர்த்துக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் ஒரு பேன் வச்சு லைட்டாக சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் லைட்டாக சூடானதுக்கப்புறம் 2 டீஸ்பூன் அளவுக்கு வந்து மல்லி சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு வந்து சீரகம் சேர்த்துக்கலாங்க. இப்போ இதோடய ஒரு 4-5 பல் பூண்டு சேர்த்துக்கலாங்க. சின்ன சைஸ் பூண்டாக இருக்கிறதுனால 4-5 சேர்த்துருக்கேன். பெரிய சைஸ் பூண்டாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு 3 மட்டும் நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு டைம் நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுறலாங்க. வதக்கி விட்டுட்டு ஒரு 4 காஞ்ச மிளகாய் உள்ளே சேர்த்துக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு கொஞ்சம் காரம் அதிகமாக வேணும் அப்படின்னா 5-6 காஞ்ச மிளகாய் கூட உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்து ஒரு டைம் நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுருங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா ரொம்ப கரிஞ்ச மாதிரி ஆயிரும். ஸோ மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா இந்த மாதிரி வறுத்து இது வந்து சின்னதாக ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாங்க. இப்போ எண்ணெய் எதுவும் சேர்க்க தேவையில்லை, ஆல்ரெடி சேர்த்துருக்கு இல்லைங்களா? அதே எண்ணெயிலேயே 4 கத்திரிக்காயை இந்த மாதிரி மீடியம் சைஸில் கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாங்க. ரொம்ப சின்ன சைஸ் கத்திரிக்காவாக இருந்தால் மட்டும் நீங்கள் 7-8 கத்திரிக்காய் கூட உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு டைம் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டு மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. மீடியம் ஃப்ளேமில் அப்படியே வேகட்டும். அதுக்குள்ளே ஆல்ரெடி நம்ம அரைச்சி எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா, அது நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை அரைச்சி எடுத்துக்கலாங்க. தண்ணி எதுவும் சேர்க்காம லைட்டாக கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்கணுங்கிறது கிடையாது. கத்திரிக்காயோட கலரே நல்லா மாறினதுக்கு அப்புறம் தான் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணணுங்க. அதுக்கு முன்னாடி எடுத்துட்டீங்க அப்படின்னா அவ்வளோவா டேஸ்ட் நல்லா இருக்காது. இப்போ கலர் நல்லா மாறிடுச்சு இல்லைங்களா? இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி இதை கீழே எடுத்து வச்சிடலாம். ஆல்ரெடி மல்லி, சீரகம், வரமிளகாய் எல்லாம் அரைச்சி எடுத்து வச்சிருக்கு இல்லைங்களா, அந்த பவுடர் வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. கல் உப்பு சேர்க்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அரைக்கும் போதே சேர்த்துக்கலாம். அப்புறம் ஃபர்ஸ்டே வந்து நம்ம புளி ஊற வச்சிருந்தோம் இல்லைங்களா, புளியெல்லாம் எடுத்துட்டு அந்த தண்ணி மட்டும் உள்ளே சேர்த்துக்கலாங்க. இப்போ கத்திரிக்காய் வதக்கி எடுத்து வச்சிருக்கு இல்லைங்களா, அது ஃபுல்லாக இந்த மாதிரி உள்ளே சேர்த்துக்கலாங்க. எல்லாமே உள்ளே சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மசிச்சு விட்டுறலாம். நல்லா மசிச்சு விட்டதுக்கப்புறம் உப்பு எதுவும் பத்தல அப்படின்னா நீங்கள் பார்த்து கூட சேர்த்துக்கலாங்க. மோஸ்ட்லி நிறைய பேருக்கு பார்த்துட்டீங்க அப்படின்னா கத்திரிக்காய் அப்படின்னா விரும்பி சாப்பிட மாட்டாங்க இல்லைங்களா? பட் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்க, டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா மசிச்சு எடுத்ததுக்கப்புறம் மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. கட் பண்ணி எடுத்துட்டு அது ஃபுல்லாக உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இதோடய கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுடலாம். நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி உப்பு எதுவும் பத்தல அப்படின்னா நீங்கள் பார்த்து கூட இந்த ஸ்டேஜில் உள்ள சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதான். இது பார்த்துட்டீங்க அப்படின்னா இட்லி, தோசை, சப்பாத்தி, சூடான சாதம் இதோடையில வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக எல்லாருமே இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்க.